ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு நல்ல பதிவு, ஒரு அழகான பதிவு. அதாவது எப்படின்னா, சார் தினந்தோறும் இப்படி தான் சொல்கிறாரே அப்படின்னு சொல்லி நினைக்க வேண்டாம். பாருங்கள், ஒரு அழகான ப்ராடக்ட், நல்ல ப்ராடக்ட். ஸோ நீங்களும் இதை தெரிஞ்சுக்கணும், உங்களை சார்ந்தவர்களுக்கும் இதை தெரியப்படுத்தணும், அவங்களும் பயன்பெறணும். நல்ல குவாலிட்டி, நல்ல ரேட், ரைட்? ஸோ அதனால் நண்பர்களே, ஸ்கிப் ஆகாமல் முதல்ல இருந்து ப- கடைசி வரைக்கும் நீங்கள் பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நீங்கள் எந்த மாதிரியான வேலையில் இருந்தாலும் உங்களுக்கு அட்டென்ஷன் கிரியேட் ஆகும். ஸோ பாருங்க நண்பர்களே, நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்து உங்களையும் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே, வாங்க வீடியோக்குள்ள போவோம். அதாவது நண்பர்களே பாருங்க, இப்போ மழைக்காலம் இருக்குது. அதனால பாருங்க, நிறைய இடத்துல கொசு தொல்லைகள் ரொம்ப அதிகமாக இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால பாருங்க, நம்ம லாஸ்ட்டாக ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அந்த வி- அது பாருங்க, அது இருக்கிறதுலே ஒரு lower end, just one sixty rupees ஒரு லோயர் எண்டு. அது நிறைய பேர் வாங்கியிருக்காங்க, வாங்கி நிறைய பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. ஆனால் ஒரு சில கஸ்டமர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, சார் கொஞ்சம் எனக்கு இதோட கொஞ்சம் better better quality and better rate அப்படிங்கிற மாதிரி கொடுங்க, கொஞ்சம் டியூரபிலிட்டி நல்லா இருக்கும். ஸோ அப்படியே நாள் கணக்கில் வருஷ கணக்கில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்ல, அந்த மாதிரி நீங்கள் கொடுங்க, எனக்கு கொஞ்சம் இதோட பெஸ்ட் குவாலிட்டி வேணும் போல எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கஸ்டமர் மட்டும் கேட்டாங்க. ஸோ அதனால பாருங்க, இந்த ப்ராடக்ட் பாருங்க பாருங்க ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்க நண்பர்களே, ரொம்ப சூப்பராக இருக்குது. இது பாருங்க, கேதர் கம்பெனியோடது. இது பாருங்க, டைரெக்டாக நீங்கள் டூ தேர்ட்டியில் பிளக்கின் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்க, இப்போ நம்ம பிளக்கின் பண்ணி பார்ப்போம். பாருங்க, பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் உங்களுடைய ரூம்லையோ உங்களுடைய ஹால்லையோ உங்களுடைய பெட்ரூம்லையோ நீங்கள் விண்டு ஃபோர்ஸ் இல்லாத இடமா பார்த்து இதில் வந்து டூ தேர்ட்டியில் நீங்கள் பிளக்கின் பண்ணி ஆன் பண்ணி வைக்கும்போது பாருங்க, அந்த லைட் வந்து அந்த யூவி லைட் உங்களுக்கு நைட் லேம்ப் மாதிரியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கொசுக்கள் இந்த யூவி லைட்டை நோக்கி அப்படியே வரும்போது பாருங்க, உள்ள ஃபிலமெண்ட் இருக்குது. அந்த ஃபிலமெண்ட்டில் அடிபட்டு அது டெத் ஆயிருது. ஸோ பாருங்க நண்பர்களே, உங்களுக்கு ஒரு ஒரு ரூமில் எத்தனை கொசுக்கள் இருக்குதோ அத்தனை கொசுக்களும் நீங்கள் ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸில் நீங்களா தேடி போய் அடிக்க வேண்டாம், அதுவாகவே டெத் ஆயிருது. ஸோ நீங்கள் ஒரு டீப் ஸ்லீப்பிங்கு போகலாம். ஸோ நல்ல பெஸ்ட் குவாலிட்டி, நல்ல மெட்டீரியல் வந்து நல்லா இருக்குது, நல்ல குவாலிட்டியாக இருக்குது, நல்ல ரக்கடாக இருக்குது, ரொம்ப அமர்க்கலமாக இருக்குது. ஸோ நண்பர்களே பாருங்க, யாரெல்லாம் வந்து இதை பார்த்துட்டு இருக்கீங்களோ, நீங்கள் பெஸ்ட் குவாலிட்டி வேணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிங்களோ அப்படின்னு நினைச்சு கொஞ்சம் பேர் என்கிட்ட கேட்டாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த பதிவு. ஸோ பாருங்க, இப்போ ஒரு ப்ராடக்ட் இருக்குன்னா சில பேரால லோ பட்ஜெட் மட்டும் தான் வாங்க முடியும், சில பேரால இருக்கிறதுலே the best வாங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ பாருங்க, அந்த டைப் ஆஃப் கஸ்டமர் நீங்கள் அதை வாங்கிக்கிங்க, இந்த டைப் ஆஃப் கஸ்டமர் இதை வாங்கிக்கிங்க. ஸோ பாருங்க நண்பர்களே, இந்த கம்பெனி பாருங்க, கேதர். கேதரில் பாருங்க பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது, கொஞ்சம் குவாலிட்டி நல்லாவே இருக்கும். ஸோ பாருங்க, இந்த கம்பெனி பிராண்டு. ஸோ இதனுடைய பிரைஸ் பாருங்க, அருமையான பிரைஸ் நண்பர்களே. யூடியூப் கஸ்டமருக்காக நம்ம அருமையான பிரைஸ் கொடுக்குறோம், just three fifty rupees. So இந்த மெட்டீரியல் நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் பை பண்ணிக்கலாம். Best quality mosquito killer. YouTube கஸ்டமருக்கு அருமையான பிரைஸ் கொடுத்துக்க நண்பர்களே. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஸோ ஃபோன் நம்பர் கொஞ்சம் பிஸியாகவே இருக்குது, ஒரு வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க, ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ நம்ம தெரியும், நம்ம அதை பார்க்கும்போது உங்களுக்கு நான் வந்து உங்களுக்கு நீங்கள் என்ன கேட்டிருக்கீங்களோ அதுக்கு நான் ஒரு ஆன்சர் பண்ணிடுவேன். ஸோ அதனால் கொஞ்சம் டைம் ஆக தான் செய்யுது, காலப்போக்கில் அதை நம்ம சரி பண்ணிடுவோம். அதுக்குண்டான வேலைகள் நடந்துகிட்டே இருக்குது. ஸோ நண்பர்களே பாருங்க, தினந்தோறும் இதே போல் நம்ம இரண்டு வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டே இருக்கிறோம். ஸோ இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும் தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்தது. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.